வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட 4 சபைகளில் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்று வவுனியா மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியது. வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு tamil பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய 4 உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளது.
இந்த பாராளுமன்ற தேர்தலிலே விட்ட தவறுகளை இப்பொழுது மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த விதத்திலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற ஜனநாயக tamil தேசிய கூட்டணிக்கு வவுனியா மக்கள் ஒரு பூரணமான ஆதரவை தருவதாக எதிர்பார்த்திருக்கின்றார்கள். நாங்கள் நிச்சயமாக அந்த 4 சபைகளிலே பெரும்பாரியான ஆசனங்களை பெற்று ஆட்சியை நாங்கள் நிச்சயமாக கைப்பற்றுவோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 11 சபைகளில் போட்டியிட TMVP கட்சி இன்று கட்டுப்பணம் செலுத்தியது. கட்சியின் பொதுச் செயலாளர் பு. பிரசாந்தன் தலைமையில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. கிழக்கு தமிழர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கிழக்கில் புதிய அரசியல் கலாசாரத்தின் ஊடாக TMVP கட்சி நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியில் தெரிவு செய்யப்பட்டு அவர்கள் எவ்வாறான செயற்பாடை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்பதும் அவர் தொடர்பான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற சூழலில் உள்ளூராட்சி அதிகாரங்களை பெற்று எதை செய்ய போகின்றார்கள் கேள்விக்குறியும் இருக்கின்றது. உண்மையில் தமிழரசு கட்சி மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக வர வேண்டும் என்பதில் நாங்கள் மிக உறுதியாக இருக்கின்றோம்.